அவனோட கர்ம வினையோட பங்கு என்ன?
மொத்த மனித பிறப்பே கர்மாவை ஒத்து ஒத்துதான் ஆகுது. இப்போ ஒரு தாய் வயித்துல ஒரு கிராமம், ஒரு பத்து தாய்மார்கள் குழந்தை பெற்றுக்கிறாங்க.
ம். ம். ம்.
பத்து தாய்மார்கள் பெற்ற பத்து குழந்தை, பத்து குழந்தையில அஞ்சு குழந்தை நல்லா திடகாத்தமா இருக்குது.
ம். ம்.
அஞ்சு குழந்தை ஒண்ணுல கண்ணு இல்லை, ஒண்ணுக்கு கால் இல்லை, ஒண்ணுக்கு வாய் பேச வாய் இல்லை, ஒண்ணுக்கு காது கேட்கல.
ம். ம். ம்.
இது ஏன் ஏன் இந்த மாற்றம்? பத்து ஒரே இடத்துல பிறந்தது. அந்த தாய் இப்படி ஓன நான் கேட்டா, கண்ணு இல்லாத என் குழந்தை இருக்கணும் நான் கேட்டா, காது இல்லாத கேட்காம இருக்கணும் நான் என் குழந்தை இருக்கணும் கேட்டா தாய், வாய் பேசாம இருக்கணும் நான் தாய் கேட்டா, அந்த பத்து குழந்தை மட்டும் நான் என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் நான் அஞ்சு பேர் கேட்டான் இல்ல.
ம். ம். ம்.
அது ஒரு கரு, அது வந்து விழுந்து போச்சு.
ம். ம்.
அதனுடைய பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி பூமியில வந்துச்சு. நொண்டியாவும் ஊனாவும் குருடாவும் வந்துச்சு. அதனுடைய புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லதாகவும் நாலு வந்துச்சு. ஆனால் இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க, நல்லா இருக்கிறவனை விட ஊனமாற்ற கூட ரொம்ப கோவப்படுவான்,
ம். ம்.
ஊனமாகட்டும் ரொம்ப அறிவாளியாகவும் இருப்பான்.
ம்.
ஆனா நம்ம நல்லா பிறந்துட்டோம் அஞ்சு பேர், அஞ்சு பேர் குறைபாடோட பிறந்திருக்கிறான்.
ம். ம்.
இந்த அஞ்சு பேர் அந்த குறைபாடு உள்ளவனை குறை சொன்னீங்கன்னா அவனை விட கேவலமா பிறப்பாட்ட பிறப்பில் நீ அவனை பார்த்து வருந்தணும்.
ம்.
நீ இறைவா என்ன நல்லா படிச்சுக்கிற, அவனை ஏன் இப்படி படிச்ச, என்ன தவறு செய்தான், அவனை மன்னிக்க கூடாதா அப்படின்னு இறைவங்கிட்ட நல்லா இருக்கிறவங்க கேட்கணும், ஊனமற்றவங்க கேட்கக்கூடாது.
ம். ம்.
இதாம்மா வாழ்க்கை. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன்.